ஹாய், ஹலோ அண்ட் வணக்கம். Welcome back to my channel Abirami Universal Code. நான் உங்கள் அபிராமி. எங்களுடைய சேனலில் வந்து 30 டேஸ்க்கான ஒரு சேலஞ்சை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த 30 டேஸ் சேலஞ்சோட தேர்ட் டேஸ்க்குரிய வீடியோ தான் இது. நாங்கள் கடந்த 2 வீடியோக்குள்ளே வந்து எங்களை நாங்களே ஏற்றுக்கொள்வதற்கு நாங்கள் பழகி கொண்டிருக்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக எங்களுடைய கடந்த காலங்களிலே நடந்த நிகழ்வுகளையும், அதாவது அடிமனசுக்குள்ளே வச்சு கொண்டிருக்கிற எங்களுக்கு தேவையில்லாத விடயங்களை வந்து மன்னிக்கிறதுக்கும் மறக்கிறதுக்கும் நாங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே வந்து இப்போ ஒரு முக்கியமான ஒரு கட்டத்துக்கு நாங்கள் வந்து அடியெடுத்து வச்சிருக்கிறோம். ஸோ இந்த கட்டம் வந்து சரியான முக்கியமான ஒரு விடயம் என்னன்னு சொன்னால், எங்களை பற்றியே நாங்கள் வந்து பாசிட்டிவாக, அதாவது நேர்மறையான விடயங்களை, நேர்மறையான வார்த்தைகள் பிரயோகங்களை மட்டும் நாங்கள் பிரயோகிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். என்னென்று சொன்னால், முதலாவது எங்களுடைய மனதுக்குள்ளே வந்து ஒரு நாளைக்கு எக்கச்சக்கமான பல ஆயிரக்கணக்கான வார்த்தைகள், பல ஆயிரக்கணக்கான தாட்ஸுகள், எண்ணங்கள் வந்து வந்து போய்கொண்டிருக்கும். அந்த எண்ணங்களிலே வந்து எவ்வளவு எண்ணங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஊக்கமளிக்கிற எண்ணமாகவோ அல்லது வந்து அது எங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜியை கொடுக்குற எண்ணங்களாக இருந்திருக்குன்னு நீங்கள் பாருங்கள். இல்லையண்டா எவ்வளவு எண்ணங்கள் வந்து எங்களுடைய வாழ்க்கையை சிதைக்கக்கூடிய மாதிரி அல்லது வந்து ஒரு எதிர்மறையான எண்ணங்கள் எங்களுக்குள்ளே எழுந்திருக்குது அப்படின்னு சொல்லி நீங்களே வந்து பரிசோதித்து பாருங்கள். அதில் வந்து கூடுதலான எண்ணம் எப்படி இருக்கும் என்று சொன்னால், நிச்சயமாகவே வந்து எதிர்மறையான ஒரு எண்ணங்கள் தான். ஏனென்றால் நாங்கள் பலவிதமான மனிதர்களை வந்து ஒரு நாளைக்குள்ளே வந்து சந்திக்கின்றோம். அது வீட்டிலேயா இருக்கலாம், அல்லது வெளி உலகத்திலேயா இருக்கலாம், அல்லது சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லேயாக இருக்கலாம். எக்கச்சக்கமான விஷயங்கள் இன்றைக்கு கொட்டி கிடக்கிறது. ஸோ வந்து நிறைய மனிதர்களை வந்து நாங்கள் ஒரு நாளைக்குள்ளேயே வந்து சந்திக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ அவர்களுக்கு வந்து எத்தனை மனிதர்கள் எங்களுக்கு வந்து நேர்மறையான எண்ணங்களை விதைப்பார்கள் என்று சொன்னால் அது நிச்சயமாக கேள்விக்குறியான விடயம்தான். ஸோ அந்த வகையிலே வந்து நாங்கள் எங்களுடைய எண்ணங்கள் வந்து ஒரு சரியான ஒரு அலைவரிசையிலே இருக்க போகிறது கிடையாது. ஆனால் நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், எங்களுக்கு இருக்கிற எதிர்மறையான எண்ணங்கள், அதாவது நெகட்டிவான தாட்ஸ், நெகட்டிவான ஸ்பீக் அப்படியான விடயங்களை நாங்கள் விட்டு அகற்றி நேர்மறையான பாசிட்டிவான சொற்களை மட்டும் உங்களுக்குள்ளேயே உள்வாங்கி அதை பற்றியானது மட்டுமே நாங்கள் கதைக்கிறதுக்கு நாங்கள் இந்த இடத்துலேருந்து நாங்கள் பழகிக்கொள்ள வேண்டும் அப்படின்றதான் இன்றைய சேலஞ்ச். ஏனென்று சொன்னால், முதலாவது நீங்கள் செல்ஃப் டாக் பண்ணுறதுல வந்து சரியாக கவனமாக இருக்கணும். என்ன விடயம் என்று சொன்னால், உங்களை நீங்கள் முதலாவது எப்படி பார்க்கிறீர்களோ அப்படித்தான் வெளி உலகமும் எங்களை பார்க்க போகுது. அப்போ நீங்களே நான் சரியில்லை, எனக்கு இது சரி வராது, நான் அழகில்லை அப்படியான எங்களுக்குள்ளேயே வந்து ஒரு விதமான குழப்பகரமான விடயங்கள் போய்கொண்டிருக்கும் பொழுது வெளி உலகத்தாரும் எங்களை அப்படித்தான் பார்க்க போறார்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் முதலாவது உரையாடி கொள்வது வந்து உங்களுடைய உள் மனதிலிருந்து. அப்போ உங்களுடைய உள் மனது என்ன நினைக்கும் அப்படி என்று சொன்னால், நீங்கள் எந்த எண்ணங்களை வந்து உங்களுக்குள்ள விதைத்து கொண்டிருக்கிறீர்களோ அதுதான் நாளைக்கு விருட்சமாக வெளியால் தெரிய போகின்றது. அப்போ உங்களுக்குள்ளேயே வந்து செல்ஃப் டாக் வந்து நீங்கள் செய்யும் பொழுது பாசிட்டிவான விடயங்களை, அதாவது என்னால் முடியும், என்னால் முடியாது அப்படின்னு சொன்னால் இங்கே யாராலையுமே முடியாது அப்படின்ற ஒரு எண்ணக்கருவை வந்து முதலாவது எங்களுக்குள்ள நாங்கள் எடுக்கணும். ஏனென்று சொன்னால் முடியாது அப்படின்னு சொல்லி இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லுறாங்க. அப்படி எங்களால் முடியாது அப்படின்னு ஒரு சொல்ற விடயங்களை வந்து இன்னொருத்தர் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஸோ முடியாது அப்படின்றது வந்து எதுவுமே கிடையாது, எல்லாமே எங்களுடைய முயற்சி தான் திருவினையாக்க போகின்றது. அதனால முதலாவது வந்து எங்களுக்குள்ளேயே எங்களால் எல்லாம் முடியும், இது சரியாகத்தான் போய்கொண்டிருக்குது, அல்லது என்னதான் கடினமான சுச்சுவேஷன்ஸாக இருந்தாலுமே கூட நீங்கள் நல்ல நல்ல வார்த்தை பிரயோகங்களை வந்து நாங்கள் பாவிக்கும் பொழுது அது எங்களுக்கு நல்லதாகவே நாங்கள் அமைந்து கொள்ளக்கூடியது மாதிரி இருக்கும். சரி, இப்படியான விடயங்களை வந்து மாறுவதற்கு எங்களுக்கு சரியான கடினமாக இருக்கும். அப்படித்தானே? முதலாவது ஒரு விடயத்தை நாங்கள் எடுக்கிறோம், அந்த விடயத்தை வந்து இன்றிலிருந்து நாங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொன்னாலும் சரியான கஷ்டமாக இருக்கும். நிறைய பேர் நிறைய விஷயம் செய்து தோற்றும் இருப்பார்கள். இல்லை காலையில் அதிகாலையில் நாங்கள் எழும்போணும், நிறைய விடயம் செய்யணும் அப்படின்ட்டு முதல் நாள் ஓகேவா இருக்கும், ரெண்டாம் நாள் ஓகேவா இருக்கும், மூன்றாம் நாள்லேருந்து எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் அதுக்கு ஒரு காலம் எடுக்கும், நாங்கள் அதுக்குன்னு ஒரு எஃபர்ட் போடணும், கடினமாக ஒரு விடயங்களை நாங்கள் செய்தாகணும். அப்படி செய்தாலே ஒழிய வேறு எந்த பக்கத்தாலையும் எங்களுக்கு பலன் தர போவது கிடையாது. அதனாலே இதை வந்து நீங்கள் எப்படி ப்ராக்டிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னால், உங்களுக்குள்ளே நீங்கள் ஒரு சபதம் மாதிரி ஒன்று நீங்கள் மேற்கொண்டே ஆக வேண்டும். எடுத்துக்கொள்ளுங்கள். எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும், முதலாவது விடயம், எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும் நான் என்னுடைய எண்ணங்களை வந்து நேர்மறையான ஒரு எண்ணமாகத்தான் நான் இன்றிலிருந்து வைத்திருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி முதலாவது ஒரு டிசிஷன் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. அது வந்து எப்படிப்பட்ட ஒரு விடயமாக கூட இருக்கலாம். மற்றவர்களுடைய ஒப்பீனியன்ஸ் எங்களுக்கு தேவை கிடையாது. எங்களுக்கான ஒரு சுய சிந்தனை, எங்களுக்குரிய ஒரு ஒப்பீனியன்ஸ் தான் எங்களுக்கு தேவையே தவிர மற்றவர்களோட ஒப்பீனியனை நீங்கள் விட்டுருங்க. ஸோ அதனால் நீங்கள் என்ன நடந்தாலும், மற்றவர்களே உங்களை துன்பப்படுத்தி காயப்படுத்தினாலுமே கூட நீங்கள் பாசிட்டிவாக இருக்கும் பட்சத்திலே வேறு எந்த சக்தியாலும் உங்களை வந்து உடைத்து விட முடியாது. அதனால் முதலாவதாக நாங்கள் எந்த சுச்சுவேஷன்லையும் பாசிட்டிவாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி முதலாவது நீங்கள் ஒரு எடுத்துக்கொள்ளுங்க, ஒரு சபதம் மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்தது, என்ன வார்த்தைகள் என்னுடைய வாயிலிருந்து புறப்படுமாகவே இருந்தாலுமே நான் அது நேர்மறையான வார்த்தைகளாக மட்டுமே நான் அதை பிரயோகிப்பேன் அப்படி என்று சொல்லி இன்னொரு சபதத்தையும் சேலஞ்சையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. மூன்றாவதாக, நீங்கள் காலையில் எழுந்து கொள்ளும் பொழுதுமோ சரி, அல்லது வந்து தூக்கத்திற்கு செல்லும் பொழுதுமோ சரி, ஏதாவது ஒரு நல்ல ஒரு 1 அல்லது 2 வசனங்கள் உங்களை பற்றியான நல்ல எண்ணங்களை வந்து நீங்கள் இன்றைய நாள் வந்து எனக்கு சரியாகத்தான் அமைந்திருக்குது, இன்றைய நாளில் நான் வந்து கற்றுக்கொண்ட விடயம் வந்து எனக்கு ஏதோ ஒரு விதத்திலே வந்து எனக்கு பிரயோசனப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு இரு வசனங்கள் மட்டும் நீங்கள் உங்களுக்குள்ளேயே வந்து உங்களை நீங்களே சொல்லிக்கொண்டு அதிலிருந்து நீங்கள் கடந்து போக பாருங்க. இப்படி வந்து ஒவ்வொரு நாளில இருந்து தான் எங்களுக்கு ஒவ்வொரு மாற்றங்கள் தொடங்கும். ஒரே நாளிலே எதுவுமே மாறிவிட போகிறது கிடையாது. ஆனால் ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்கிற செயற்பாடானது ஒரு காலகட்டத்திலே உங்களை மாற்றக்கூடிய மாதிரி இருக்கும். அது உங்களுக்கும் சரி எனக்கும் சரி அனைவருக்குமே சேர்த்து தான் சொல்கிறேன். எங்களால் வந்து கஷ்டமாக இருந்தாலுமே கூட நாங்கள் அந்த கஷ்டத்தை ஒரு நல்ல ஒரு உந்து சக்தியாக எடுத்துக்கொண்டு நேர்மறையாக நீங்கள் மாற்றி செல்ல வேண்டும் அப்படின்றது தான் இன்றைய சேலஞ்சுக்குரிய விடயமாக இருக்கிறது. ஸோ இதை நீங்கள் செய்து பார்ப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி போட்டு இந்த வீடியோவை பாருங்கள். அப்போ தான் டே 4க்கான வீடியோவை நீங்கள் பார்க்க முடியும். ஸோ நாளையான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.